ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று குரு பவுர்ணமி. இதை மட்டும் வாங்காதீங்க. இன்று 23/5/2024 வியாழக்கிழமை, குருவாரம், பௌர்ணமி திதி இரவு 7:24 மணி வரை உள்ளது. குரு பூர்ணிமா என்பார்கள். வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி திதி மிகவும் விசேஷமானது. இன்றைய நாளில் எது செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்று பார்ப்போம். எந்த பொருளையும் முன்னாளில் வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது. இன்றைய நாளில் பணம் கொடுப்பதோ தேவையில்லாத பொருள்களை வாங்குவதோ கூடாது. அதாவது நமக்கு நமது வீட்டில் தேவையான பொருளாக இருந்தாலும் இன்று மட்டும் வாங்காமல் இருப்பது நல்லது. பணத்தை வீடு தேடி வருவதை வாங்கினால் அது லட்சுமி கடாட்சம். காலையில் எழுந்து கண் விழிக்கும் போது பகவானின் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அதை பார்த்து வணங்கிய பின் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். முருகனின், அதுவும் அலங்கார தோற்றத்தில் உள்ள முருகனை காண்பது மிகவும் சிறப்பானதாகும். குருவருளும் இறையருளும் கிட்டும். குருவாகவும் அனைத்துமாகவும் இருக்கும் முருகப்பெருமானையே முதலில் காணலாம். எழுந்தவுடன் பாத்ரூமிற்கு சென்று துடைப்பம் மற்றும் அங்கிருக்கும் பொருள்களை இன்று காண்பது சிறப்பல்ல. சரி, மறந்துவிட்டீர்கள், பார்த்து விட்டீர்கள். அதன் பின் குளித்துவிட்டு வந்து விளக்கேற்றி வழிபடுங்கள், அது போதும். கோவிலுக்கு சென்று மனதார இறைவனை வேண்டிக் கொண்டாலே போதும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே தெய்வத்தை வணங்கலாம். இன்று முடிந்த அளவு பணச்செலவுகள் செய்ய வேண்டாம். அப்படி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் பணத்தை கொடுத்த பின் கொடுத்தவரிடம் திரும்ப 1 ரூபாய் நாணயத்தையோ 1 ரூபாயையோ பெற்றுக்கொள்ளுங்கள். முடிந்தவரை தேவையான துடைப்பம், இரும்பு பொருள்கள், ஆணி, கத்தி, குப்பை எள்ளும் பொருள்கள் போன்ற கழிவுகள் வெளியேற்றும் பொருள்கள் எதையும் வாங்க வேண்டாம். இன்று ஒரு நாள் மட்டும் ஒரு எலும்புச்சம்பழத்தை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். முன்னாளில் வாங்கி வைப்பது சிறப்பு. இல்லை, வாங்க முடியவிட்டை, இப்பொழுதுதான் சமயம் கிடைத்தது என்று நினைத்தால் நீங்கள் இன்று கூட அங்கு சென்று ஒரு எலும்புச்சம்பழத்தை வாங்கி கொண்டு சில்லறையை திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள். அதை வீட்டில் கொண்டு வந்து வழிபட்டு பூஜா முறையில் வைத்து கொள்ளுங்கள். அடுத்த நாள் இரவு அதை நான்காக அறுத்து குங்குமம் தடவி வீட்டை சுற்றி திருஷ்டி கழிப்பது போல் கழித்து 4 வழி பாதையில் 4 திக்குகளிலும் வீசிவிட்டு வீட்டிற்குள் வருவதற்கு முன் கை கால் முகம் சுத்தப்படுத்தி தலையில் சிறிது நீர் தெளித்து வீட்டுக்குள் வந்தால் அனைத்து ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். இறைவனின் அருளால் சர்வ ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு உண்டாகட்டும். இந்த நாள் இனிமையாக அமையட்டும். நன்றி அன்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவுடன் விரைவில் சந்திப்போம். நன்றி.